விழுப்புரத்தில் மத்திய மாவட்ட சார்பாக அவசர ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. விழுப்புரம் கலைஞர் அறிவாலயத்தில் மத்திய மாவட்ட திமுக சார்பில் மத்திய மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினருமான டாக்டர் லக்ஷ்மணன் தலைமையில் அவசர செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் தீர்மானங்கள்: முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் எப்படி அனைத்து மாநில முதல்வர்களும் சுதந்திர தினத்தன்று கோட்டையில் தேசிய கொடியேற்றுவதற்கு உரிமையை பெற்று தந்தாரோ, அவர் வழியில் அனைத்து மாநில முதல்வர்களும் பல்கலைக்கழகங்களின் வேந்தர்களை நியமிக்கலாம் என்பதை சட்ட போராட்டம் நடத்தி உச்சநீதிமன்றத்தின் மூலம் வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு பெற்றுத்தந்த மாநில சுயாட்சி நாயக்கருக்கு இக்கூட்டம் நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறது. மாற்றுத்திறனாளிகளுக்கு உலக வரலாற்றிலேயே இல்லாத அளவிற்கு உள்ளாட்சியில் இடஒதுக்கீடு வழங்கிய திராவிட மாடல் ஆட்சி நாயக்கர் முதலமைச்சருக்கு இந்த கூட்டம் நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறது. தமிழ்நாட்டை பொருளாதார வளர்ச்சியில் இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக உயர்த்திய முதலமைச்சராக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு திராவிட நாயக்கர் அவர்களுக்கு இக்கூட்டம் நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறது. கும்பகோணத்தில் முத்தமிழறிஞர் கலைஞர் பல்கலைக்கழகம் அமைய வழிவகை செய்திட்ட மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு இக்கூட்டம் நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறது. காலனி என்ற சொல்லை அரசு கெசட்டிலிருந்து நீக்க வேண்டும் என்று அறிவித்த இந்திய அரசியல் வரலாற்றில் முன் உதாரணமாக விளங்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த கூட்டம் பாராட்டு தெரிவிக்கிறது. விழுப்புரம் மத்திய மாவட்டத்தில் உள்ள ஒன்றிய நகர பேரூராட்சிகளில் நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும் இது பல்லாண்டு என்ற கழக ஆட்சியின் சாதனைகள் விளக்க பொதுக்கூட்டங்களை நடத்துவது என இந்த கூட்டம் தீர்மானிக்கிறது. பூத் கமிட்டியின் மூலம் திராவிட மாடல் அரசின் நான்காண்டு சாதனைகளை விளக்கும் துண்டு பிரசுரங்களை வீடு வீடாக சென்று சேர்க்க இக்கூட்டம் தீர்மானிக்கிறது. ஜூன் 1 மதுரை மாநகரில் நடைபெறும் கழகத்தின் வரலாற்று சிறப்புமிக்க பொதுக்குழுவில் விழுப்புரம் மத்திய மாவட்டத்திற்கு உட்பட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் என இந்த கூட்டம் தீர்மானிக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் ஏழாவது முறையாக திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி மலர இன்று முதலே அயராது பாடுபடுவோம் என உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த கூட்டத்தில் மாநில ஆதிதிராவிடர் இணைச் செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் புஷ்பராஜ், மாவட்ட பொருளாளர் முன்னாள் நகரமன்ற தலைவர் ஜனகராஜ், நகர செயலாளர் சக்கரை, மாவட்ட வழக்கறிஞர் அணி துணை அமைப்பாளர் காளிதாஸ், நகர இளைஞரணி அமைப்பாளர் மணிகண்டன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். 7 green news செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் எஸ். கலைக்குமார்.
தளபதியார் அவர்கள் செயல்படுத்திய திட்டங்கள், செய்துள்ள சாதனைகளால் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தல் 2026 சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைத்து மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள் மீண்டும் இரண்டாவது முறையாக முதலமைச்சராக பொறுப்பேற்பார். ஏழாவது முறையாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் அமரும் என்பதில் எந்த ஐயப்பாடும் கிடையாது. ஏற்கனவே எனக்கு முன்னால் பேசிய சகோதரர் ஜனகராஜ், சகோதரர் புஷ்பராஜ் உள்ளிட்ட அத்தனை பேரும் இங்கே குறிப்பிட்டார்கள். அதுபோல் நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒற்றுமையோடு உழைத்து நம்முடைய விழுப்புரம் மத்திய மாவட்டத்தில் இருக்கின்ற இரண்டு தொகுதியில் விழுப்புரம் மற்றும் வானூர் தொகுதி ஆகிய இந்த இரண்டு தொகுதியில் வெற்றி பெற்று 100% வெற்றி மாண்பு முதலமைச்சர் அண்ணன் தளபதியாருடைய பொற்பாதங்களிலே சமர்ப்பிக்க நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். நடந்து முடிந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திலே மாண்புமிகு முதலமைச்சர் கழக தலைவர் அண்ணன் தளபதியார் அவர்கள் அங்கே அந்த கூட்டத்தில் திடீர்னு புதிய மாவட்ட பொறுப்பாளர்களை அழைக்கிறேன்னு ஃபர்ஸ்ட் என்ன கூப்பிட்டாங்க. விழுப்புரம் மத்திய மாவட்ட பொறுப்பாளர் டாக்டர் லட்சுமணன் கூப்பிட்டோன்னே நான் அதை ப்ரிப்பேர்டாக போகல. சரி, போயிட்டு மாண்புமிகு கழக தலைவர் அண்ணன் தளபதியாருக்கு மற்றும் அவையோருக்கெல்லாம் நன்றி. அதுபோல எனக்கு வாய்ப்பளித்த கழக பணியாற்ற விழுப்புரம் மத்திய மாவட்ட பொறுப்பாளராக கழக பணியாற்ற நல்லதொரு வாய்ப்பு வழங்கிய மாண்புமிகு முதலமைச்சர் கழக தலைவருக்கு நன்றி தெரிவித்து விழுப்புரம் மத்திய